அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கம். இசையில் பல்லவி, அனுபல்லவி, சரணம் அப்படின்னு மூன்று நிலைகள் உள்ளன. இசை பாடல்கள் இசையமைக்கும் போது இந்த சொற்கள் பயன்படுத்தப்படும். இது ஒரு படிநிலை. பல்லவி, அனுபல்லவி, சரணம். இந்த மூன்று சொற்களும் தமிழ் சொற்கள் அல்ல. இதற்கு தமிழில் எடுப்பு என்றால் பல்லவி, தொடுப்பு அனுபல்லவி, முடிப்பு சரணம். இதையே சிலப்பதிகாரம் முகநிலை, இடைநிலை, கடைநிலை என்று பூக்கள் கட்டுவதைப் போல இசைத்துறையில் இதனை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறது. வரும் தலைமுறைக்கு தமிழில் பிறமொழி சொல் கலப்பு இருப்பதை நாம் எடுத்து கூறி சென்றிருக்க வேண்டும். இன்றைக்கு 12 லக்னங்களுக்கும் பாதகாதிபதி வலுப்பெற்றிருந்தால் என்ன செய்வார் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 லக்னங்கள், மேசம் முதல் மீனம் வரை. இந்த 12 லக்னங்களும் சரம், ஸ்திரம், உபயம் என்று மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதலில் சரம் பார்ப்போம். மேசம் சரலக்கணம், கடகம் சரலக்கணம், துலாம் சரலக்கணம், மகரம் சரலக்கணம். இந்த நான்கு லக்கணங்களும் சரவகையை சார்ந்தவை. மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த நான்கு லக்கணங்களுக்கும் அந்தந்த லக்கணத்திற்கு 11ஆம் இடத்ததிபதி பாதகாதிபதி. இந்த நான்கு சரலக்கணங்களுக்கும் அந்த வீடுகளுக்கு 11ஆம் பாவகம் பாதகாதிபதியாக வருவார். அந்த பாதகாதிபதி அந்த லக்கணங்களுக்கு வலுப்பெறக்கூடாது. லக்கணாதிபதியை காட்டிலும் பாதகாதிபதி, மாரகாதிபதி ஒரு ஜாதகத்தில் அதிக வலுவை பெறக்கூடாது. அந்த அடிப்படையில் சரலக்கணங்களுக்கு பாதகாதிபதி வலுப்பெறக்கூடாது. மேசத்திற்கு 11ஆம் இடம் கும்பம், அதன் அதிபதி சனி, மேசத்திற்கு பாதகாதிபதி. கடகத்திற்கு 11ஆம் இடம் ரிஷபம், சுக்கிரன் பாதகாதிபதி. துலாத்திற்கு 11ஆம் இடம் சிம்மம், சூரியன் பாதகாதிபதி. மகரத்திற்கு விருச்சிகம், அதாவது செவ்வாய் பாதகாதிபதி. இந்த 4 லக்னங்களுக்கும் இவர்கள் வலுப்பெறக்கூடாது. அவ்வாறு சரலக்கணங்களுக்கு 11ஆம் இட அதிபதி பாதகாதிபதி வலுப்பெற்றால் எந்த பாவக காரகத்துவங்கள் வாயிலாக அவர்கள் பாதகத்தை செய்வார்கள்? பொதுவாக சரலக்கணங்களுக்கு பாதகாதிபதி வலுப்பெற்று விட்டால் இரண்டாம் இட பாவக காரகத்துவங்கள் வாயிலாக மிகப்பெரிய பாதகத்தை செய்வார்கள். 11ஆம் இடம் என்பது பணம், லாபம். இரண்டாம் இடம் என்பது தனம், பொருளாதாரம். ஐந்தாம் இடம் என்பது சம்பாதித்தியம். ஐந்தாம் இடம் என்பது சம்பாதித்தியம். எட்டாம் இடம் என்பது கடன், மனைவியின் வருமானம். அடுத்து அப்படி 11ஆம் இடம். சரலக்கணங்களுக்கு பாதகாதிபதி வலுப்பெற்றால் இரண்டாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், எட்டாம் பாவகம், 11ஆம் பாவகம் இந்த காரகத்தூள் வாயிலாக அவர்கள் அந்த பாதகாதிபதி வலுப்பெற்று பாதகத்தை செய்வார். இதுதான் சரலக்கணங்கள். இப்போ அடுத்து இஸ்திர லக்கணங்களுக்கு பார்ப்போம். இஸ்திர லக்கணங்கள் 4: ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த நான்கும் இஸ்திர லக்கணங்கள். இந்த இஸ்திர லக்கணங்களுக்கு பாதகாதிபதியாக வருபவர் 9ஆம் இட அதிபதி. இப்ப ரிஷபத்திற்கு 9ஆம் இட அதிபதி சனி பாதகாதிபதியாக வருவார். சிம்மத்திற்கு 9ஆம் இட அதிபதி செவ்வாய் பாதகாதிபதியாக வருவார். விருச்சிகத்திற்கு 11ஆம் இட அதிபதி, அதாவது 9ஆம் இட அதிபதி சந்திரன் பாதகாதிபதியாக வருவார். கும்பத்திற்கு 9ஆம் இட அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதியாக வருவார். அதாவது 4 ஸ்திர லக்னங்களுக்கும் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 ஸ்திர லக்னங்களுக்கும் 9ஆம் இட அதிபதி பாக்கியாதிபதி பாதகாதிபதியாக வருவார். அந்த லக்னங்களுக்கு அந்த பாதகாதிபதி வலுப்பெறக்கூடாது. வலுப்பெற்றால் அவர் எந்த பாவகத்தின் காரகத்துவம் வாயிலாக பாதிப்பை ஏற்படுத்துவார்? அதாவது 4ஆம் இட காரகத்துவங்கள், அதாவது பாக்கியம், தாய் பாக்கியம், வாகன பாக்கியம், வீடு பாக்கியம், சுக பாக்கியம். 7ஆம் இடம் மனைவி பாக்கியம், நட்பு, ஒப்பந்தம், கூட்டுறவு, தனிமனித எண்ணங்கள், இந்த 7ஆம் இடத்துடைய பாதகங்கள், அதாவது மனைவி வழியில் அதிக தொல்லைகளை ஏற்படுத்துவார். இஸ்திர லக்கணங்களில் பெரும்பாலும் இந்த பாதகாதிபதி வலு பெறும்போது இந்த 7ஆம் இட காரகத்துவ பலன்கள் மிக கடுமையாக பாதிப்பை தரும். அடுத்து அப்படி தொழில் பாக்கியம், 10ஆம் இட பாக்கியம், 4ஆம் இட பாக்கியம், 7ஆம் இட பாக்கியம், 10ஆம் இட பாக்கியத்தில் இந்த 3 இடங்களிலும் அவர் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துவார் பாதகாதிபதி வலுப்பெற்றார். அடுத்து உபயம்.
உபயலக்கணங்கள் 4, அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இந்த 4 உபயலக்கணங்களுக்கும் அந்தந்த லக்கணத்திற்கு ஏழாம் இட அதிபதி பாதகாதிபதியாக வருவார். அந்த ஏழாம் இட அதிபதி லக்னாதிபதியை விட வலிமை பெறக்கூடாது. அந்த ஜாதகத்தில் பாதகாதிபதி வலு பெற்றிருந்தால் பாதகங்களை உபயத்திற்கு அதிகமாக செய்வார். எத்தகைய பாதிப்புகளை எந்த பாவகக்காரகங்களாக செய்வார்? உபயலக்கணங்களுக்கு பாதகாதிபதி வலுப்பெற்று விட்டால் மூன்றாம் இட போக பாக்கியம், வீரிய குறைவு, தாம்பத்திய சுக குறைவு, இந்த இடர்பாடுகளை, அந்த பாதிப்புகளை அந்த பாதகாதிபதி அரங்கேற்றுவார். அடுத்தபடி ஆறாம் இட காரகத்துவங்களின் வாயிலாக பாதகத்தை செய்வார். அதாவது எதிரிகளை உருவாக்குதல், நோயை உருவாக்குதல், தன்னுடைய மனைவிக்கு அயனசுக குறைபாட்டை ஏற்படுத்துவதன் மூலமாக இருவருக்கும் தகராறு ஏற்படுவது. அடுத்தபடி ஒன்பதாம் இடம் பாக்கியம், புத்திர பாக்கியம், மற்ற அனைத்து பாக்கியங்களையும் இழக்க செய்வார். அடுத்தபடி இவருடைய 12ஆம் இட அயன சுகம் பாதிக்கும். இப்ப மீனத்திற்கு ஏழாம் இட அதிபதி புதன் பாதகாதிபதி வலுப்பெற்று விட்டால் இந்த ஜாதகத்தில் இவருடைய கை ஓங்கி இருக்கும். இவர் சம்மதித்தால் மட்டும்தான் இவருக்கு போக பாக்கியம் கிடைக்கும். இவர் சம்மதித்தால் மட்டும்தான் இவருடைய அயன சுகம் நிறைவேறும். இவருடைய அயன சுகம் நிறைவேறும் என்றால் இந்த பெண்ணுக்கு, இந்த துணைவிக்கு அயன சுகம் பாதிக்கும். ஏழாம் அதிபதி பாதகாதிபதி வலுப்பெற்றால் இந்த பாக்கியம், இந்த அயன சுகம், இந்த அயன சுகம், இந்த போக பாக்கியம், வீரியம் குறைவாக இருக்கும். காம மிகுதியால் பெண்களால் அவமானம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒப்பந்த கூட்டுறவு இருக்காது, நல்லிணக்கம் இருக்காது, விட்டு கொடுத்து போக மாட்டார்கள். அதனால சர ஸ்திர உபய இந்த 12 லக்னங்களுக்கும் உரிய பாதகாதிபதி வலுப்பெற்றுவிட்டால் நான் கூறிய அந்த பாவக காரத்து வாயிலாக பெரும்பான்மையான பாதிப்புகளை ஏற்படுத்துவார் என்பதை பொருள் உணர்ந்து பலனறிந்து பலன் சொல்லி பழகுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.